Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறேன், முக்கியமான ஒருத்தரை பத்தி, ஓகேவா? ஸோ அதனால நீங்க வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல கண்டிப்பா பதிவு பண்ணணும். ஏன்னா நீங்க வந்து vijay அவர்கள் ஜெயிக்கணும், உங்க தமிழை வச்சு சப்போர்ட் பண்ண நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பார்த்துட்டு உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிக்க அது கொஞ்சம் பயனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம latest ஆ நிறைய பச்சோந்திகள் தளபதி vijay அவர்களுக்கு எதிராக மாறினதை பார்த்துட்டு இருந்தோம். அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த பச்சோந்தி சேகுவரா ஜெய்சங்கர் அப்படிங்கிற ஒருத்தர், அதுக்கப்புறம் ஐயநாதன், அதுக்கப்புறம் ஜெகதீஸ்வரன். அந்த லிஸ்ட்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் சேர போறாரு. எனக்கு தெரிஞ்சிச்சு கன்ஃபார்மா. யாருன்னு கேட்டீங்கன்னா Rawther Ibrahim பாய். நிறைய பேருக்கு சாக்கா இருக்கலாம், சில பேர் இதை கணிச்சிருப்பீங்க. எத்தனை பேர் அவருடைய வீடியோக்கள் latest ஆ பாத்தீங்கன்னு தெரியல. நான் இன்னைக்கு தான் அவருடைய வீடியோவை நாதாஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல அவர் பேசுனதை பார்த்தேன். எனக்கு செம்மையான ஒரு ஷாக்கு. அவருடைய பேச்சுல நிறைய மாற்றங்கள். அவர் வார்த்தை இது வரைக்கும் இப்படி விட்டதே கிடையாது, இப்போ விடுறாரு. அதுக்கப்புறம் தான் கீழே போய் பார்க்க ரோல் பண்ணி பார்க்கும்போது இவர் வந்து இதுக்கு முன்னாடி நாலு நாளைக்கு முன்னாடியே ஒரு வீடியோ அதுலயும் பேசியிருக்காரு. அப்பயே பார்த்தீங்கன்னா vijay அனாதையா நிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காரு. சரி ஓகே, சரி அடுத்தாப்புல ஒருத்தர் கிளம்பிட்டாரு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தோணிட்டேன். எனக்கு இவரு மேல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா ஒரு டவுட் இருந்துச்சு. அதாவது ஒரு கட்சியில, அதாவது காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்லிக்கிறாரு, இவர் எப்படி தளபதி vijay அவர்களுக்கு தொடர்ந்து அவருடைய எல்லா இதுக்குமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, என்ன அதாவது அவங்க கட்சிக்காரங்க எப்படி இவர் எடுத்துப்பாங்க, சோ என்ன ரீதியில இவர் சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. அதுக்குண்டான விடையை இப்ப எனக்கு கிடைச்சிச்சு. என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, vijay என்ன பண்ண போறீங்க, vijay அனாதையா நிக்காரு, vijay கூட வந்து பாத்தீங்கன்னா யாருமே கூட்டணிக்கு வர தயாரா இல்ல. சோ vijay அவர்கள் பாத்தீங்கன்னா தனக்காக சப்போர்ட் பண்றவங்கள ஆதரிக்கணும். இப்ப விஜயகாந்தா இருக்கட்டும், நீங்க எம்ஜிஆர் எல்லாரும் பாத்தீங்கன்னா தனக்காக ஆதரவு இல்லாத ஏடிஎம் எல்லாரும் பாத்தீங்கன்னா அவங்கள ஆதரிச்சு கொண்டு போவாங்க. சோ நீங்க உங்க கட்சியில அதுக்கு அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் உருவாக்கல, உங்களுக்காக சப்போர்ட் பண்றவங்க நீங்க ஆதரிக்கல. சோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு தனிமரமா நிக்காரு, இவர் கூட யாரும் கூட்டணிக்கு வரல, இவருமே அப்படியே களத்துல நின்னு இன்னும் பாத்தீங்கன்னா வேலை செய்யல, இப்படியே இருந்தீங்கன்னா எப்படி, சோ அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. எத்தனை பேர் அவருடைய வீடியோ தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னு தெரியல. இப்ப ரீசெண்டா பாத்திருந்தீங்கன்னா அவருடைய பேச்சுல Rawther Ibrahim பேச்சு ஒரு மாற்றம் தரதை நீ கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸ்டார்டிங்ல அப்படித்தானே பேசுவாங்க, இன்னும் கொடூரமா போகும் இவருடைய speech, இன்னும் தளபதி vijay அவர்களுக்கு எதிராக காட்டமா போகும் அப்படின்னு நினைக்கிறேன். இது என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி, யார் இது பின்னாடி உட்காந்து ஏற்கிறான்னு தெரியல, தொடர்ந்து இந்த மாதிரிதான் வந்துட்டு இருக்கு. சரி, ஏன் இந்த தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது? அதாவது vijay ஒரு ஒருவேளை தப்பு பண்றாரா, vijay கட்சியா தப்பு நடக்கா, அதுக்கு அடுத்த கட்ட நிறுவனம் தப்பு பண்றாங்களா, இல்ல இவங்க செய்ய தப்பு இருக்கா, இதுக்கு என்ன அவசியம் அப்படிங்கிறத நம்ம இதை முழுசா ஆராய்ச்சி பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதாவது என்ன பொறுத்த வரைக்கும் ஆஹ் அதாவது ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்கள் மாதிரி ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா சடனா இங்க ஒரு இவ்வளவு பெரிய ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சுட்டு யாருக்குமே அடங்காம பெரிய மக்கள் சக்தியோட எதிர்த்து நின்று அடிக்கும் போது இது யாருக்கு பெரிய ஒரு பாதிப்பா வருதுன்னு நினைக்கிறாங்களோ கருதுறாங்களோ, வருங்காலத்துல இவர் நமக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியா வருவார் நினைக்கிறவங்க அவரை முதல்ல சாத்திரணும் அப்படின்னு நினைச்சாங்க கேட்டீங்கன்னா இந்த மாதிரி வேலையை பார்ப்பாங்க. எப்படி கேட்டீங்கன்னா இது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். என்ன கேட்டீங்கன்னா இப்போ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay வந்த உடனே எதிர்த்து ஒருத்தர் பேச ஆரம்பிச்சாங்கன்னா மக்கள் பெருசா கண்டுக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அதாவது எதிர்த்தரப்புல உள்ளவங்கன்னா அவர் சப்போர்ட் பண்ணாங்க, ஆனா vijay கூட vijayக்கு ஆதரவு பண்ணக்கூடிய பொதுமக்கள் இருக்கக்கூடிய யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அதை கண்டுக்க மாட்டாங்க. ஆமாப்பா எதிர்த்தாப்புல வந்தவனா vijay மேல அதனால இவங்க இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு அதை இதை பண்ணிடுவாங்க, உதாசீனப்படுத்திடுவாங்க. ஆனா vijay அவர்களுக்கு தொடர்ந்து ஆரம்பத்துல இருந்தே சப்போர்ட் பண்ற மாதிரியே பேச வச்சுக்கிட்டே இருந்துட்டு சடனா ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவர் அப்படியே மாச அதை மாற வச்சு அப்படியே அவர் vijay அவருக்கு எதிரான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டே இருக்கும்போது அப்ப சடனா மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஆமால இவ்வளவு நாள் vijayக்கு சப்போர்ட் பண்ண மனுஷன் இப்ப திடீர்னு மாறா, அப்ப vijay மேலதான் தப்பு இருக்கு, அவங்க கட்சியில ஏதோ தப்பு நடக்குங்க, ஒருத்தர் மாறினா பரவாயில்ல, பரவாயில்ல இவரு இப்படிதான் பேசுறது, அப்போ இந்த கட்சியில தான் பிரச்சனை இருக்கு, vijay கிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டு ஒரு எண்ணத்துக்கு இந்த மக்கள் வருவாங்கல்ல. நீங்க ஆரம்பத்துல vijay அவர்களை எதிர்த்து பேசுனீங்கன்னா உங்களை யாரும் கண்டுக்க மாட்டாங்களா vijay தோழர்கள். சோ அதான் சொல்றேன். சோ அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கை பயன்படுத்திட்டு இருக்காங்க ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, பொதுவாகவே ஒரு புதுசா vijay மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சு வரும்போது, புதுசா ஒரு கட்சிங்கும் போது நம்ம அந்த கட்சியில சேர்ந்துடணும், நமக்கு ஒரு பெரிய பதவி வாங்கிடணும், நாம இந்த கட்சியில இவ்வளவுக்குள்ள என்னால் வேலை பார்த்தோம், இதை நம்ம நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் காட்டி நான் இந்த கட்சியில இதுல இருந்திருக்கேன் அதுல எல்லாம் காட்டி நம்ம ஒரு பதவி வாங்கி நினைக்கிற ஒரு கூட்டம். சோ அதுல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய புத்திசாலித்தனத்தை, நான் எனக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, நான் இவ்வளவு ஆதரவு வச்சிருக்கேன், நான் இப்படி அப்படின்ட்டு அதான் முயற்சிகளை வந்து பாத்தீங்கன்னா காட்ட முயற்சிப்படுறாங்க. அது அவங்களுக்கு அந்த அது வந்து அவங்களுடைய அந்த தொடர்ச்சியான முயற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா தோல்வி அடையும் போது, அவங்களால vijay அவர்களை நெருங்க முடியாத போது, அவங்க நினைச்ச அந்த பதவியை கபில வச்சுக்கிறது வாங்க முடியாத போது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம் ஆயிருது. என்னடா இது, அப்புறம் எதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நாம, அதாவது ஒரு கட்டம் வரைக்கும் முயற்சி பண்றாங்க, அந்த கட்டத்துக்கு மேல அவங்களால தாண்ட முடியலங்கும் போது அவங்க பேக் அடிக்கிறாங்க. சோ அதுலதான் பாத்தீங்கன்னா நீங்க இந்த பச்சோந்தி சேகுவாரா மொதல் ஒரு வாரம் அதுலயே மாறிட்டாரு. ஐயநாதன் ஒரு அதாவது ஸ்டார்டிங்ல அவரை கூப்பிட்டு தான் பாத்தீங்கன்னா இந்த பயிற்சி மையங்கள் மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. அதை tvk தோழருக்கு இவரே சில நான் தான் எழுதி கொடுத்தேன் அப்படிலாம் சொன்னாரு. சோ vijay சந்திச்சேன்னு சொன்னாரு. சோ அதுக்கப்புறம் அவர் மாறிட்டார், அவருக்கும் அவர் கிடைக்கலன்னு ஒண்ணு. அடுத்தாப்புல ஜெகதீஸ்வரர், ஜெகதீஸ்வரர் ரொம்ப நாளா பேசினாரு, அவர் வெயிட் பண்ணிட்டே இருந்தார். நம்ம கட்சியில வந்து பாத்தீங்கன்னா திரும்பியும் நமக்கு பழையபடி பொறுப்பு கொடுப்பாங்க பதவி கொடுப்பாங்க. ஆனா அவருக்கு கிடைக்கல. அவர் சொன்னதுல இருந்து நான் என்ன கணிச்சு கேட்டீங்கன்னா, ஜெகதீஸ்வரனுக்கு நானே சப்போர்ட் பண்ணிருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆரம்பத்துல வந்து vijayக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சடனா வந்து மாறுறாரு, அவர் வந்து ஒதுக்குறாங்க, கட்சியில பதவி கொடுக்கல அப்படிங்கிறது. ஏன்னா சின்ன ஒரு பதவி கூட அவர் கொடுக்கல அப்படிங்கும்போது அவர் வெக்ஸ் ஆகுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு ரொம்ப தரம் தரம் தளர்ந்து vijay விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது அவங்களுக்கும் அதே தான், அதாவது தங்களுக்கு நாம vijayக்காண்டி நம்ம பேசுறோம், நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பணமும் இல்ல, பதவியும் இல்ல, சோ அப்புறம் எதுக்கு நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு, எதுக்கு எல்லாரையும் உட்காந்து எதிர்த்துக்கிட்டு அப்படின்ட்டு. சோ அந்த வகையில தான் இப்ப இந்த Rawther Ibrahim நம்ம பார்க்கும்போது, அதாவது தளபதி vijay அவர்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணியே பேசிட்டு இருப்பாரு. நீங்க எல்லா வீடியும் தொடர்ந்து பார்த்திருப்பீங்க, எங்கேயுமே தளபதி நைட்டு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு. சோ அப்ப நான் நினைச்சிருந்தேன் இவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பரவாயில்ல நல்லா பேசுறாரு இருந்தாலும் எனக்கு மனசுல ஒரு டவுட் போயிட்டே இருந்துச்சு. இப்போ எனக்கு என்ன ஒரு ஏன் இவரு மாத்தி பேசுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, கரெக்டா நீங்க பாத்தீங்கன்னா மதுரை மாநாடு, மதுரை மாநாடுக்கு முன்னாடி இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஷ்யூ வந்துச்சு. இவர் கொஞ்ச நாள் பேசாம இருந்தார். அதாவது வேலுமுருகனுக்கு எதிராக இவர் வந்து பாத்தீங்கன்னா vijayக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போது இவருக்கு எதிராக பாத்தீங்கன்னா வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்குல vijay அவர்கள் தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்து நிர்மல் குமார்லாம் அனுப்பி விட்டு எனக்காக பாத்தீங்கன்னா ரொம்ப மெனக்கிட்டாரு. நிர்மல் குமார் எனக்காக ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து துணையா நின்னாங்க. சோ எனக்கே அதாவது கட்சியில நான் இல்லாத எனக்கே இவ்வளவுக்குள்ள vijay அவர்கள் சப்போர்ட் பண்ணும்போது கட்சி தோழர்கள் எவ்வளவுக்குள்ள சப்போர்ட்டா இருப்பாரு அப்படின்னு பேசினவர் தான் இந்த Rawther Ibrahim. இப்போ அந்த மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ உட்காந்துட்டு இப்படி பேசிட்டு இருக்காரு. அதாவது நல்லா கேட்கணும், மதுரை மாநாட்டுல இவர் வந்து போகும்போது நான் மதுரை மாநாட்டுக்கு போக போறேன், கட்சியில சேர போறேங்கிற மாதிரி ஒரு கோடு வார்டு சொன்னாரு.
மதுரை மாநாட்டை நான் பார்த்திருந்தேன், மேடையில் இவர் இருந்தாரு. சோ அப்படி இருக்கும்போது அந்த மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் தான் இந்த Rawther Ibrahim உடைய பேச்சிலே அப்படியே மாற்றம் தெரியுதுங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மதுரை மாநாட்டுல இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல இவர் விஜயோட சேர்ந்து இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பொறுப்பு பதவி ஏதாவது கொடுப்பாங்கன்னு இவர் எதிர்பார்த்திருக்காரு. அது நல்லாவே தெரியுது, ஒரு பேச்சிலே தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் பேசும்போது இன்னைக்கு ரெண்டு வீடியோ நான் பார்த்தேன். இவர் அந்த நாதாஸ் யூடியூப் சேனல்ல பேசுற அந்த ரெண்டு வீடியோலையுமே அதாவது நம்மளுக்கு ஆதரவா நிற்கக்கூடியவங்களை விஜயோட அணைக்கணும், அணைச்சு செல்லணும், ஆஹ் கட்சியில அடுத்த அடுத்த இந்த நிர்வாகிகளை நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய தலைவர்களா உருவெடுக்க வைக்கணும், அப்பதான் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம கூட்டணி கட்சிகளை சேர்க்கணும். ஆஹ் அதாவது மூணு பாயிண்ட் நல்லா பார்த்து தெரியும். இந்த மூணு பாயிண்ட்டுமே இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதாவது கூட்டணி கட்சிக்கும் போது வேற ஏதாவது கட்சிகள், அதாவது பாத்தீங்கன்னா காங்கிரஸோ இல்லைன்னா இன்னும் முடிவாகல. சோ இந்த மாதிரி இவங்க நினைச்ச கட்சிகள், அதாவது Rawther Ibrahim நினைச்சு அந்த மாதிரி கட்சிகள் உள்ள வரும், அதன் மூலம் நமக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியல, அது கிடைக்கல. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு முக்கிய ஒரு பதவி கட்சியில கொடுக்கல. சோ இதெல்லாம் கிடைக்க பெறல அப்படிங்கிற தருணத்துலதான் இவர் இப்ப வந்து லைட்டா மாற ஆரம்பிச்சிருக்காரு. உண்மையான விஷயம் அதான். அதாவது இப்ப டீசெண்டா தான் பேசுவார். சில பேர் கமெண்ட்ல போடுறாங்க, இல்ல இல்ல Rawther Ibrahim ஜெயிக்கிறது தான் சொல்றாரு, vijay ஜெயிக்கிறக்காண்டி தான் அதுல குறைய சொல்றாரு. ஏன்னா அவர் அதை பேசும்போது ஒண்ணு சொல்றாரு, ஒரு வார்த்தையை விடுறாரு, அந்த வார்த்தையிலே முடிஞ்சு போச்சு. அதாவது இப்ப நான் இப்படி பேசுறதுனால நிறைய பேர் கமெண்ட் வந்து என்ன, அதாவது விஜயோட தோழர்கள் கட்சி தலைவர்கள் விமர்சிப்பானுங்க, நீங்க என்ன பணத்தை வாங்கிட்டீங்களா, அதிமுக பணத்தை வாங்கிட்டீங்களா, நீங்க வந்து திமுக பணத்தை வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பானுங்க. சோ இது வந்து இப்படி பேசுறீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த அரசியல் புரிதல் இல்லைன்னு அர்த்தம். நான் வந்து vijay ஜெயிக்கணும்னு தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அதை கேட்டுக்கிட்டு சில நண்பர் பாத்தீங்கன்னா இவர் இன்னும் பாத்தீங்கன்னா vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, சோ அவர் ஜெயிக்கணும் தானே சொல்றாரு, Rawther Ibrahim அப்படிலாம் போக மாட்டாரு அப்படின்னு கமெண்ட் போடுறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒருத்தவங்களுடைய அந்த சின்ன அந்த பேச்சு மாசத்துலேயே கண்டுபிடிச்சிடலாம் அவர் எப்படி வந்து பாத்தீங்கன்னா அவர் பேச்சு தெரியுது அப்படின்ட்டு. சோ இவர் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இனிமே vijay அவர்கள் சப்போர்ட் பண்ண மாட்டாருங்கிறத என்னுடைய ஒரு பாணி. அவர் எதிராக தான் பேச போறாரு. அதை முதல் ஸ்டெப்லயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எதிர் பண்ணிட்டீங்கன்னா உங்களை எல்லாருமே ரொம்ப வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கொஞ்சமா தானே பிரிவு கொடுத்தாங்க. முதல்ல கொஞ்சம் டீசென்டான விமர்சனம் தான் வைப்பாங்க, அதுக்கப்புறம் லைட்டா கொஞ்சம் காட்டமா வைப்பாங்க, அதுக்கப்புறம் அப்படி இப்படி இப்படியா அப்புறம் அதுக்கப்புறமா பயங்கரமா உட்காந்து விமர்சனம் பண்ணுவாங்க. சோ இதுதான் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு புரியுது இல்ல? சொன்ன இப்ப வந்து சின்னதா ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு இருக்காரு. யாராவது கூப்பிட்டு நம்மள வந்து பாத்தீங்கன்னா இல்லைன்னா நீங்களே ஏன் அப்படி பேசுறீங்க, நீங்க வாங்க உங்களுக்கு அண்ணன் பேசினா அந்த பொறுப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு இவர் எதிர்பார்க்கறதா இந்த நூலை விடுறாரு. இன்னும் அதை ஒரு ஸ்டெப் இன்னொரு ஒரு வாரம் இப்படி பேசிட்டே இருப்பார் லைட்டா. அப்புறமா அவங்களுக்கு வந்து கண்டுக்கல இவர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த தாப்புல வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் கட்டி vijay அவருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருவாரு. இதான் உண்மை. இதை பார்க்கும்போது அப்ப நம்மளுக்கு வந்து அப்ப இவர் மாறுறது ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு பணத்துக்காகவா, இல்ல பதவிக்காகவா, இல்ல உயிர் பயத்துக்காகவா. யாருக்குமே இவர் வந்து மிரட்டினாங்கன்னா நிறைய நமக்கு அவர் வாயில சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் உயிர் பயத்துக்காகலாம் ஒருத்தவங்க வந்து பெருசாலாம் அப்படிலாம் பாத்தீங்கன்னா vijay அவருக்கு யாருமே சப்போர்ட் பண்ண முடியாது, உங்களுக்கு தெரியல உடனே அப்படிலாம் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எதிர்பார்க்கறதான். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு மாசம் நம்ம சப்போர்ட் பண்ணி vijay பேசிட்டே இருந்தா நமக்கு பெருசா வந்து அங்கீகாரம் கிடைச்சுன்னு நினைக்கிறீங்க, அது கிடைக்கலன்னு உடனே இவங்க மிக்ஸ் ஆகிறாங்க. இதான் உண்மை. சோ இதை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இப்போ நான் கூட வந்து பாத்தீங்கன்னா தளபதி விஜயோடைய கட்சியில குறைகள் இருக்கு, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். நான் நேரடியாவே நிறைய வீடியோக்களை இந்த வீடியோ சொல்லியிருக்கேன், ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லியிருக்கேன். எல் இருந்தாலும் பாத்தீங்கன்னா என்னோட தளபதியோட தோழர்கள் பத்தி எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, நிறைய பேர் என்னோட வீடியோ பாக்குறாங்க, வியூஸ் கூட போது குறைய போது அதை பத்தி நான் கவலைப்படல. இருந்தாலும் எனக்கு பிடிச்சதா மனசு வந்து பேசுறேன், உங்களுக்கு புரியுது இல்ல? சோ அதனால எனக்கு வந்து பெருசா தெரியாது. நான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் அவருக்கு ஒரு விட்டு கொடுத்துட்டே இருக்கணும், எல்லா விஷயத்தையும் சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும், அதுக்கப்புறம் தொடர்ந்து எதிர்க்கணும் அப்படிலாம் பண்ண மாட்டேன். எப்பவுமே ரியாலிட்டியா எனக்கு எந்தெந்த விஷயத்துல எனக்கு விஜய் அவர்களை பிடிக்கும். பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா அவர்களை பிடிக்கும். அவர் இவ்வளவுக்குள்ள அவர் வந்து ஒரு நிஜமான ஒரு அரசியல் காலத்துல அரசியல் பண்ணணும்னு ரொம்ப நாளா ஒரு ஆர்வம். நம்மளுக்கு பிடிச்ச ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் காலத்துல தைரியம் இறங்கி அதுவும் இந்த ஆளுங்கட்சி திமுக எதிர்த்து நின்னு சண்டை போடும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்கேன், இனிமேல் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனா அதே நேரத்துல அவர் கட்சியில எடுக்கிற முடிவுகள் சில இதுல எனக்கு தவறா தெரிஞ்சா உடனே சுட்டி காட்டுவேன். என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் எல்லாம் கரெக்டா பண்ணீங்க சொல்லிட்டாங்க. சோ நான் ஒரு விஷயத்த பேசுறதுக்கும் இப்ப Rawther Ibrahim மாதிரி ஆட்கள் பார்த்தீங்கன்னா மாத்தி பேசுறது வித்தியாசம் இருக்கு. இப்போ Rawther Ibrahim பாத்தீங்கன்னா மேல்தளத்திலேயே கொஞ்சம் பழக்கத்துல டச்ல உள்ளாரு, நம்ம கட்சியில மேல்தளத்துல டச்ல கிடையாது. இருந்தாலும் அவரு தொடர்ந்து எல்லா விஷயத்துக்குமே பயங்கரம் நம்ம விட பயங்கரமா பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி பேசிட்டு கூட சடனா உட்காந்து வார்த்தையை விடுறதுங்கும் போது மாற்றங்கிறது நல்லாவே தெரியுதுல்ல. சோ அப்ப எதுக்காக இவர் மாறா இருக்கிற ஒரு கொஸ்டின் எழுதுல. சோ ஆனா நாம வந்து அப்படி கிடையாது. நான் வந்து ரியாலிட்டிகளா நம்மளுக்கு என்ன தோணுதோ மனசு வந்து பேசக்கூடியவங்க. நான் இப்ப என் மனசுல என்ன தோணுதோ அதை பேசிட்டு இருக்கேன். சோ இதை தான் உங்கள்கிட்ட கேட்க நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? அதாவது பாத்தீங்கன்னா இந்த Rawther Ibrahim வந்து இப்ப மாத்தி பேசுறதுக்கு என்ன காரணம்? சோ இது வந்து கட்சி சரியான பாதையில போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? விஜய் சரியா தான் முடிவெடுத்துருக்காரு நினைக்கிறீங்களா? இல்ல இவங்கெல்லாம் யார் யாரால இயக்கப்படுறாங்க, இல்ல ஏன் வந்துட்டு இப்படி பேசுறாங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சோ நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகேவா? பை.